ஹாய் கைஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணித்தமிழன் மணிகண்டன் ஒருத்தர் இருக்கான். அவனை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1v1 போட போகிறோம். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் இருக்க போது, அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரா இவனுங்க மாற்றி மாற்றி வரானுங்க. ஓகே கைஸ், டேய் நான் இப்போ தான் சொல்கிறேன், பாஸ்வேர்டு வேறு போடாம விட்டேன் கைஸ். ஓகே, நீ ஸ்பெக்டேட் வரியா? ஓகே இருங்க கைஸ், ஒன்று தூக்கி ஸ்பெக்டேட்டில் போட்டுடலாம். ட்ரா ஸ்பெக்டேட்டுக்கு போக மாட்றான். ஓகே கைஸ், அவன் ஸ்பெக்டேட்டுக்கு போட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ தான் நம்ம சேனல் அப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கப் பண்ணி விட்ருங்க. ஓகே வாங்க வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சிடலாம் 1v1. Okay, இப்போ மணி எங்கே வந்துட்டுருக்கான்னு தெரியல. ஸோ நான் அடிக்கிறேன்னு சொல்லுவேன், ஆனால் அடிப்பனான்னு தெரில. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். 1v1ன்னு சொல்லி உள்ளே இறங்கியாச்சு. அவன்கிட்ட போய் கேட்டேன், சும்மா வீடியோக்காக 1v1 வாடான்னு சொல்லி. அவனும் வரேன்னு சொல்லிட்டான். ஸோ நம்ம அடி வாங்குவோமா இல்லை அவன் அடி வாங்குவோமான்னு பார்ப்போம். அவன் அடி வாங்கினா நமக்கு நல்லாயிருக்கும், நம்ம அடி வாங்கினா அவனுக்கு நல்லாயிருக்கும். என்னடா பொசுக்குன்னு இப்படி வந்துட்டான், பயந்தே போயிட்டான் கைஸ். ஓகே, என்னடா ஆளையே காணோம். நான் பாருங்க அடிக்கிறேன்னு சொல்லுவான், நான் அடிக்க மாட்டேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்புறம் க்ளூவால் மட்டும் இருக்கு. ஐயோ எங்க இவனை நம்மளை அடிச்சிருவானாட்டிருக்கே இவன். அட பாவி, என்னங்க கைஸ் நமக்கு இந்த நேரம் பார்த்து ஹெட்ஷாட் போக மாட்டேங்குது. என்றா ட்ராக் பண்ணாலும் போக என்ன நின்ட்டான். ஒருவேளை அதிசயமாக இருக்குமோ, என்னாச்சுன்னு தெரியல. என்னங்க அவன் நின்ட்டான்? ஒருவேளை ஆக்டிங்காக இருக்குமோ? ஆக்டிங் தான் கைஸ், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. அவன் நம்மள்ட்ட சும்மா நடிப்பான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே இருங்க, சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஏன்னா இந்த சென்சிட்டிவிட்டி இருந்தால் தான் கொஞ்சம் ஒன் டாப்பாவது விழுவும், இல்லை ஒன் டாப் விழுகாது. அப்புறம் நீங்கள் என்னை பற்றி என்ன நினைப்பீங்க, அதே தான் நானும் நினைப்பேன். ரைட்டு விடுங்க, இப்போ நம்ம போய் அடிப்போம். நான் ஒரு பாட்டு நீங்கள் நினைப்பீங்க, நானும் அப்படி தான், நான் ஒரு பாட்டு போல இருக்கே அப்படின்னு நினைப்பேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு சீக்கிரம் லைக்கை போட்டு விட்ருங்க, அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். எங்கே இருக்கான்? அங்கே பாருங்க, அங்கே வரான். டேய் கிட்ட வரக்கூடாதுன்னு தெரியாது. ஆன்லைனில் தான் கைஸ் இருக்கான், ஆஃப்லைனில் போகல, நல்ல வேலை. ஓகே, அவனாக தான் எங்கேயாவது இது ஆனான் போல இருக்குது. ஓகே அப்போ பாருங்களேன் எப்படி அடிக்கிறான்னு அவன். ஓகே என்ன கைஸ், ஐயோ நம்மளை எங்கே அடிச்சிட போகிறான். ஓகே க்ளூவால் போட்டாச்சு. டேய் வழியை விட்றா க்ளூவால். ஐயோ இது நம்ம நேரத்தை பார்த்தீங்களா கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகேங்க, அப்படியே கரெக்டாக நிற்பான் அவன். நம்ம போனோம்னா அடிச்சிடலான்னு சொல்லி நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். இந்த பக்கம் வந்துட்டு எங்கடா ஆளையவே காணோம்.
எங்க கைஸ் போனா பைத்தியக்கார பையன். அடப்பாவி, நம்மளை இன்னைக்கு அடிக்காம விட மாட்டானாட்டிருக்கேன் அவன். எங்கெங்கேயோ போய் கவர் எடுக்கிறானாட்டிருக்கு நண்பர்களே அவன். ஓகே, இப்படி தான் எங்கேயோ குதிச்சுட்டு இருந்தான் பார்த்தேன். ஒரு தரமான ஒன் டாப் கைஸ். ஓகே, இதுவே போதும். அமௌண்ட் போட்டு அசிங்கம்லாம் படுத்த வேணாம், அப்புறம் எதாவது பண்ணி விட்ருவான் நம்மளை. ஓகே, இதுவே போதும் கைஸ். தேவையில்லாம நம்ம ஏதாவது பண்ணி விட்டோன்னு வைங்களேன், அப்போ அவன் பாட்டுக்கு நம்மளை ஏதாவது பண்ணி விட்டு போயிடுவான். ஏன்னா அவன் நம்மளை விட ப்ரோ பிளேயராகிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு 3 ரவுண்டு 2வும் முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அவன் நம்மளை எப்படி அடிக்க போகிறான்னு தெரில, இல்லை நம்ம அவனை எப்படி அடிக்க போகிறோன்னு தெரில. ஏன்னா 2 ரவுண்டாக நம்ம தான் அடிச்சுட்டு இருக்கோம். ஸோ அவனுக்கு சான்ஸ் கொடுத்துர்லாம் விடுங்க கைஸ். ஏன்னா பார்ப்போம். ஓகேங்க கைஸ், எப்படி மூஞ்சி பளிச்சுன்னு தெரியுதா? இதே பளிச்சுனோட போய் அவனை அடிக்கிறோம். இங்கே பாருங்களேன் ஃபேக்ட்ரி எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் வீடியோக்காக இப்போ அல்ட்ரா கிராஃபிக்ஸ் வச்சுருக்கேன், இல்லைன்னா டூப்பில் தான் வச்சு ஆடுவேன். லைவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா எனக்கு பிஆர்லாம் இதில் ஆட வராது, அதுதான். ஓகே இருங்க கைஸ், அடிப்போம். என்னங்க கைஸ் இப்படி வருது புல்லட்டு? ஓகே, என்றா அடி வாங்குடா. ஆனால் பைத்தியக்கார பயலே, நம்மள்ட்ட அடி வாங்கவே மாட்டானாட்டிருக்கேன் நண்பர்களே அவன். ஓகே, பட்டுருச்சு பட்டுருச்சு. என்றா 51 51 போனால் மொத்தம் எவ்வளோ? 102 ஆச்சு. என்னங்க கைஸ் எனக்கு எதிர்பார்க்காத நேரத்துலலாம் ஒன் டாப் வருது. நான்லாம் யார், நமக்கு எப்படிங்க ஒன் டாப் வருது? எனக்கெல்லாம் ஒன்றுமே புரியலைங்க கைஸ். ஓகே ரைட்டு விடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ரவுண்ட்லேயே அதை அடிப்போமான்னு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோக்கு நிறைய வியூவர்ஸ் போகும்னு நினைக்கிறேன். ஸோ வியூவர்ஸ் போனால் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க கைஸ். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. திரும்ப திரும்ப நான் அதை சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்லாம் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அப்புறம் வந்து இன்னும் லீவ் நாள்லாம் லைவ் ஸ்ட்ரீம் வரும், அதையும் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் என்ஜாய்க்காக தான் சொல்கிறேன். அதனால சீக்கிரம் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ போய் அடிப்போம் நண்பர்களே. நமக்கு அடிக்கிறத விட்டா இந்த ரூம் மேட்ச்க்குள்ளே என்ன வேலை? அதுவும் ஒன் டாப் மேட்ச்சு. அவன் ரூஃப் டாப்லாம் ஏறுவானா? அங்கே தாங்க நிற்கிறான், தெரியுதா? அங்கே தூரத்தில் நிற்கிறான் பார்த்தீங்களா? ஓகே, க்ளூவால் போட்டு தான் நம்ம போகிறோம். அவன் க்ளூவாலே போட மாட்றான். போட்டாங்க தானே பார்த்தான். அவன் க்ளூவால் போடலினா அப்புறம் மேட்ச் ட்ரால போயிடும். நான் மட்டும் க்ளூவால் போட்டு அவன் போடலினா. ஓகே, என்னங்க எனக்கு ஒன் டாப்பே வர மாட்டேது நண்பர்களே. இதெல்லாம் ஃப்ளூக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன்றா பாட்டு பாட்டுன்னு சொல்லிட்டு இப்படி பொழந்து கட்டுறானே அப்படிலாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் ஒரு பாட்டுங்க சொல்லிட்டேன். எனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தமே கிடையாது சொல்லிட்டு போட்டேன் பார்த்துக்குங்க. அப்போ தேவையில்லாமல் என்னை எங்கேயாவது சும்மா சும்மா குடஞ்சிங்க அப்புறம் நல்லா இருக்காது. ஏன்னா நான் கொஞ்சம் பாவமான மனுஷன். ஹேர் ஸ்டைல் தான் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, நான் கொஞ்சம் பாவமான மனுஷன். ஸோ கொஞ்சம் மன்னிச்சு விடவும் ட்ரை பண்ணுங்க கைஸ். ஏன்னா நம்மளாம் அவ்வளோதான் கேரண்டி. ஓகே விடுங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசியாச்சு. ரூம் மேட்ச் முடிஞ்சோன்னா அவன்கிட்ட என்னென்னலாம் பேசணும் அதை பற்றி யோசிப்போம். நம்ம தான் ரூம் மேட்ச் கூப்பிட்டோம், அவன் நம்மளை அடிச்சிட்டான்னா என்ன பண்ணுறது? பாப்போம் விடுங்க. அங்கே பாருங்க, அங்கே நின்றுருக்கான். இதுக்குள்ளெல்லாம் வரலாமான்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியவே தெரியாது. ஓகே, அவன் வரான், தப்பு இல்லை, வருவோம். ஏன்னா அவன் தாங்க 6 இயர்ஸ் ஓல்டு பிளேயருங்க அவன். ஓகே கைஸ், இப்போ எங்கெங்க கைஸ் இருக்கான் அவன்? எங்கே இருக்கான்னு தெரியலையே.
எங்கே காணோங்க அவன். கேளுங்க பார்ப்போம். கைஸ் இப்போ என்னென்னா மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவில் போயிட்டுருக்கு. ஏன்னா அவன் டெசர்ட் ஈகிள் மட்டும் எடுத்துகிட்டு வரானாமா, அதனால நம்மளும் டெசர்ட் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே எங்கே இருக்கான் அவன்? ஓகே கைஸ் எங்கே ஆளையவே காணமே. என்றா மேலே இருந்து ஏதோ லைக் வருது. எவனோ ஸ்பெக்டேட்டில் வராங்க கைஸ் அவன் எவனோ. ஓகே என்ன கைஸ் நமக்கு உழுகவே மாட்டேங்குது. கைஸ் எனக்கு இதில் உழுகவே மாட்டேங்குது. ஐயோ என்னங்க தேவையில்லாம டெசர்ட் ஈகிள் எடுத்துட்டேனாட்டிருக்கே. ஷோ அவன் பேச்சு கேட்டது தப்பாக போச்சுங்க கைஸ். சும்மா டெசர்ட் ஈகிள் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நல்லாவே இல்லை. அவன் க்ளூவாலும் போட்டு ஆட மாட்டான். க்ளூவால் போட்டு ஆடினா தான் கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். முடிச்சு விட்டான்டா. இதெல்லாம் தேவை தான். ஓகே விடுங்க. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது, இங்கெல்லாம் அடைச்சி விட வாய்ப்பே கிடையாது. உள்ளே பூந்தரலாம். இங்கே ஆளை காணோம். தம்பி எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க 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 வாங்க. வந்து மண்டையிலே அடி வாங்குங்க. அங்கே இருக்கு பாருங்க தம்பி. ஓகே என்றா நண்பர்களே, இந்நேரம் உளுந்திருக்க வேண்டியதேச்சே, ஏன் உழுகலை? என்னடா இது? ஒருவேளை அவன் ஹேக் கீக் போட்டானா? எனக்கு இந்நேரம் ஒன் டேப் விழுந்திருக்கும் நண்பர்களே, ஏன் உழுகலை? அது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஓகே எங்கடா? ஓகே என்னங்க இது உழுகவே மாட்டேங்குது, கடுப்பாகுது. டேய் டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. சீக்கிரம் போய் நம்ம கண்ணெல்லாம் அக்யூ பண்ணிக்கலாம். ஐயோ அது ஜோன்குள்ளே போயிடுச்சு நண்பர்களே, ஜோன்குள்ளே போயிடுச்சு. ஓகே அட்ரா. என்னங்க அடிக்கவே முடியல. டெசர்ட்டில் அழுத்திடலாமா? அழுத்தினாலும் அது தப்பாக போயிருமே, என்ன பண்ணுறது? பரவாயில்ல ஆடுவோம். என்ன லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி தெரியுது. இல்லைங்க ஓகே ஆடுவோம். எங்கடா வெளியே வாடா டேய். அடா பாவி, ஜோன் சர்வே பண்ண பார்க்குறான் நண்பர்களே. அவன் ஜோன் சர்வே பண்ண பார்க்குறான். ஓகே அவன் பண்ணுற சர்வே தப்பு தானே, பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும். நம்மெல்லாம் யாரே. அவ்வளோதாங்க, அவனே எலிமினேட் ஆகிட்டான். நம்மள்ட்டே ஜோன் சர்வே பண்ண பார்க்குறீங்க நீங்கள். ஐயோ ஐயோ தேவையெல்லாம் அமௌண்ட் போட்டனே, என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஓகே அவன் எம்டன் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்மளும் எல்லா கண்ணுமே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போனால் வந்து பார்த்திங்கன்னா சரியான ட்ரா ஆகிடும், சரியான ட்ரா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானபடி இங்கே கொடுத்துருக்க எல்லா கன்னும் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே ஒன் டாப் கன் தான், சும்மா அழிச்சு பிடி கன்லாம் கிடையாது. ஏன்னா ரூம் கிரியேட் பண்ணது யார்? நம்ம தலைவராச்சே, வேறு யாரும் இல்லை, நான் தான். நண்பர்களே நீங்கள் தலையாக ஏற்றுக்கோங்க சொல்லிட்டேன். என்னங்க இது காதில் கம்மலா? நான் இப்போ தானே பார்க்குறேன். என்னது இது? என்னன்னே தெரில கைஸ், நான் பாட்டுக்கு போட்டு வரேன். ஓகே போவோம். நெட்வொர்க் வேறு அப்பப்போ ஸ்லோவாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பார்த்துப்போம் விடுங்க. ஐயோ நான் தப்பு தப்பாக போகிறேனே கைஸ், அந்த வழியாக தானே இப்போ நான் போயிருக்கணும். பரவாயில்ல போவோம் விடுங்க. ஓகே இப்படியே போவோம். எங்கே இருக்கான்னு தெரில. எங்கடா இருக்க? அடப்பாவி டே மணி, அடப்பாவி மணியே மணியே, எங்கெங்க போனான்? அங்கே வரான் பாருங்க. ஆ போட் போட் கொளுத்துறான். உளுந்திருக்கணும், ஆனால் நம்ம பாட்டுத்தனத்துக்கு கொஞ்சம் உழுகலை. பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க. இங்கே அவனும் கன்று எடுத்துட்டாங்க டபுள் பேரலு.
இப்போ அடி வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபோன் அந்த அளவுக்கு அல்ட்ரா லேக் ஆகுது. இது பார்த்தீங்களா, க்ளூவாலே லேட்டாக தான் உழுவுது. சொல்கிறா டபுள் பேர்ல எடுத்து அவன் அழுத்துறான், நம்ம அழுத்துனா நாகரிகமாக இருக்காதுன்னு சொல்லி. ஓகே ஓகே, சீக்கிரம் மெடிக்கெட் போடு. நம்மளெல்லாம் உள்ளே விட்டே லாக் பண்ணி கதையை முடிச்சு விட்ருவான். ஓகே நான் பாட்டுக்கு மெடிக்கெட் போட்டுட்ருக்கேன். டேய் வந்துடாதடா தம்பி. டே ஏய் எப்பட்றா? ஆடா பாவிங்களா, மேலே பார்க்கவே இல்லையா? அவன் பாட்டிக்கு அமௌண்ட் போட்டு கவுத்துட்டாங்க கைஸ். ஓகே விடுங்க கைஸ், கொஞ்சம் பிக்சர் குவாலிட்டி கம்மி பண்ணால் தப்பு கிடையாது. ஓகே விவிடு, இது பிரைட்டு. ஓகே பிரைட்டில் வச்சுக்கலாம். ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஃபுல் ஓஷன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபுல், அது குவாலிட்டி இருக்கிறதுலே அதுதான் ஃபுல்லான குவாலிட்டி. அதான் கைஸ், அதை அப்படியே தூக்கிட்டேன், பிரைட்டில் வச்சுட்டேன். பிரைட்டில் வச்சாலும் தெரியும் கைஸ், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஷேடோ அதெல்லாம் கரெக்டாக தான் தெரியுது. ஓகே இப்போ நம்ம எந்த பக்கம் போகணும்? இந்த பக்கம் தான் சுற்றி போகணும் நம்ம. அவன் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துடுவான், அவனுக்குலாம் பிரச்சனையே கிடையாது. நம்ம தான் சுற்றி போய் மண்டையிலே அடி வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஓகே போன டைம் அவன் மேலே ஏறி டபுள் பேர் எடுத்து அழுத்தி விட்டான். இந்த டைம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கடா போன மணி? டேய் வெளியே வாடா. எங்கே போனான்னு தெரியலையே. அவன் எங்கெங்கேயோ போவானே. சரி டெசர்ட் எடுத்து இங்கே கொஞ்ச நேரம் அழுத்துவோம், அவனே வந்துடுவான். வந்துடுவான் கைஸ். இப்படி அழுத்துனான் அவன் நம்ம மண்டையில் வைக்கிறதுக்காகவே ஓடி வருவான் எங்கே இருந்தாலும். இதோ அங்கே பாருங்க, உள்ளேருந்து வந்துட்டான். சொன்னானா? ஓகே ட்ரா ஒன் டேப் விழுகுன்னு பார்த்தா டபுள் பேரில் ஒன்றும் உழுக மாட்டேது. ஓகே பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அமௌண்ட் போட்டுட்டு நிற்போம், அவன் வெளியே வரட்டும். ஓகே கைஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆன் பண்ணுறதுக்குள்ளேயே மேட்ச் பட்டார்னு முடிஞ்சு போச்சு. ஓகே இந்த ரவுண்டு ஆடுவோம், எப்படி முடிஞ்சுன்னு தெரில அந்த ரவுண்டு. ஏன்டா நீ அடிக்கிற ஒன் டாப்பாக வாப்போன்னு பார்த்து வீடியோக்குள்ளே இருந்தால் கட் பண்ணுறியா கட்டு அப்படின்றாதீங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகாது, நான் அடிக்கிற டேப்பெல்லாம் டக்கு டக்குன்னு டேப் ஆகும். ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடுவோம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டையில் கிச்சு கிச்சு, அந்த கிச்சு கிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணாத விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்கன்னு விக்ஸ் மாத்திரை போட்டு தின்னுட்டு இருக்கேன் அப்படியே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு தான் இருக்கும், பார்த்துக்கலாம் விடுங்க. ஓகே இப்போ அந்த பக்கம் போகலாம் விடுங்க கைஸ். இப்போ இந்த பக்கம் என்னடா புல்லட் மாதிரி என்னமோ காட்டுது, அந்த புல்லட் மாதிரி வருது பாருங்க அங்கே ஒன்று. நண்பர்களே நான் எதுவுமே பண்ணல. ஃபஸ்ட்டு ஒரு புல்லட் போச்சா அழுத்தலான் தான் நினச்சிட்டு இது பண்ணேன். ஆனால் டக்குன்னு மேலே தூக்கிடுச்சு. எனக்கெல்லாம் தெரியாதுங்க கைஸ், எனக்கெல்லாம் தெரியாது, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறத சொல்லிட்டு அப்புறம் வந்து என்ன விடை அழிக்கிறேன். விடையெல்லாம் அழிக்கிறது இல்லை, இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்குல்ல, இந்த மேட்சை முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லி. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண இந்த கேவலமான தனத்துக்கு என்னென்னு பேருன்னு தெரில, என்ன பேர் வேணா இருக்கட்டும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகே இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் விடுங்க கைஸ். ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் எப்படி வருவான்னு தெரில, மேலே தான் வருவான்னு நினைக்கிறேன். கீழே வந்தாலும் வருவான். ஏன்னா நம்ம மேலே போனால் நம்ம அச்சு போட்டுருவோமே, அதனால கீழே வந்தாலும் வருவான் அவன்.
ஓகே, இவனை ப்ரோ பிளேயர் நான் ஏன்டா ஒரு செகண்ட் அப்படியே நின்னாங்க கைஸ், எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு. இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் தோத்துருவேன்னு நினைக்கிறேன். இருங்க கைஸ், பொறுத்துன்னு பாருங்க அதையும். ஓகே, என்னடா ஒன் டேப்பே போக மாட்டேங்குது. அட பாவிங்களா, ஒன் டேப்பே போக மாட்டேங்குது. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா போயா அடிச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க, தெரிக்க விடுங்க, சதற விடுங்க. Okay guys, bye.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.